எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து மல்லிகா பேசுறேன் இன்ஸ்டாகிராம்ல சமீபத்தில் தான் கொஞ்சம் நான் ஆக்டிவாக இருக்கு இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணாலே விஜய் சாரோட ரீல்ஸ் தான் வந்துட்டு இருக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க ஸோ எனக்கும் வந்து விஜய் சார் பத்தி ரெண்டு வார்த்தை பேசணும் திருப்பாச்சி ஷூட்டிங் பண்ணும்போது ரொம்ப பாவமான ஒரு கேரக்டர் ஷூட் முடிச்சு சீன் முடிச்சிட்டுன்னா அவர் சேரில் போய் உட்காரும் ரொம்ப எல்லாம் பேச மாட்டாங்க பேசினா பேசுவாங்க ஆனா ரொம்ப எல்லாம் பேச மாட்டாங்க ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை எப்படி இந்த மாதிரி ஒரு கஷ்ட கட்சி ஆரம்பிக்க போறாங்க எப்படி கிட்ட பேசுவாங்கன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன் ஆனா அவரோட அந்த அவர் ஒவ்வொரு இடத்திலும் போய் பேசும் மக்கள் கிட்ட பேசும்போது அவர் ரொம்ப மாற்றம் இருக்கு அவருக்கு ரொம்ப மாற்றம் ஏன்னா அவருக்கு அந்த உள்ளுக்குள்ள இருந்து பேசுறது பார்க்கும்போதே தெரியுது அந்த ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன் அவர் ஸோ அந்த மாதிரி பேசுறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றனும் எனக்கு மக்கள்கிட்ட விஜய் சார் வந்து மக்கள் முன்னாடி கண்டிப்பா நடிக்க மாட்டாங்க ஆக்ஷன் சொல்றதுக்கும் கேமரா முன்னாடி இருந்தா மட்டும்தான் அவர் நடிப்பாங்க மக்கள் முன்னாடி கண்டிப்பா நடிக்க மாட்டாங்க அது எனக்கு தெரியும் அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதன் உங்களுக்காக வந்திருக்காங்க உங்களுக்கு நல்ல செய்யணும்னு நினைக்கிறாங்க ஸோ தமிழ்நாடு மக்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்காங்க இந்த மாதிரி ஒரு மனிதனை கிடைச்சிருக்கு ஸோ இந்த கலிகாலத்துல நல்லது செய்யணும்னு நினைச்சா கூட நிறைய தப்புகள் கெட்ட விஷயங்கள் நமக்குள்ள வந்துடும் இப்ப நல்லா செய்யறதுக்கு ஒரு ஆள் இறங்கி இருக்குன்னா அவருக்கு நிறைய தப்பான விஷயங்கள் வந்துட்டே இருக்கும் ஆனா கடைசியில அவர் தான் ஜெயிப்பாங்க கண்டிப்பா அவர் ஜெயிக்கும் அது எனக்கு தெரியும் இன்னொரு விஷயம்னா விஜய் சார் கிட்ட சொல்லணும் விஜய் சார் வந்து நீங்க ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காங்க சோ நீங்க உங்களே பாத்துக்கோங்க ஏன்னா சதி செய்யறதுக்கு கூட்டத்திலே வந்து சதி செய்யறதுக்கு நிறைய பேர் வருவாங்க அதனால நீங்க உங்களே பாத்துக்கோங்க நீங்க நல்லா